ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கலை தொடர்ந்து பத்தாம் தேதி Viswasam மற்றும் Petta ஆகிய இரண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. பொதுவாகவே தமிழ் சினிமா வரலாற்றில் இரண்டு பெரிய படங்கள் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகாது. ஏன்னா இது இரண்டு தயாரிப்பு நிறுவனத்துக்கும் வியாபார ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால இதை தவிர்த்துக்கிட்டே வந்தாங்க. ஆனால் இதையும் மீறி இந்த பொங்கலுக்கு பத்தாம் தேதி தல Ajith நடித்த Viswasam படமும் ரஜினிகாந்த் நடித்த Petta படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த நிலையில இந்த இரண்டு படங்களுமே ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிறுத்தை சிவா இயக்கத்துல தல Ajith தொடர்ந்து நான்காவது முறையா இணைந்து இருக்காரு. இந்த படத்துல சிவா வழக்கம் போல ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தந்தை மற்றும் மகளுக்கான பாசத்தை எடுத்து கூறியிருக்காரு. இதனால இந்த படம் ஒரு எமோஷனல் மூவியா உருவாகி இருக்கு. சோ இந்த படமானது தல ரசிகர்கள் மட்டும் இல்லாம ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த Petta படமானது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல உருவாகி இருக்கு. ரஜினிகாந்த் ரசிகர்கள் அவரோட தலைவரை ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்கிரீன்ல ரொம்ப இளமையா பார்க்கறது அவங்கள ரொம்பவே கவர்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவர் கேட்டுக்கிட்டது போலயே ஒரு கெத்தான ரோல் தான் Petta படத்துல ரஜினிகாந்த் கொடுத்திருக்காங்க. அவருக்கு வழங்கப்பட்ட கேரக்டர் ரொம்ப சிறப்பாகவே செஞ்சிருக்காரு ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு ஏற்றாற் போல் பேட்டை படமானது ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. தற்போது இந்த இரண்டு படங்களோட முதல் நாள் வசூல் நிலவரத்தை பத்தி நாம இப்ப பார்ப்போம். தல Ajith நடித்த Viswasam படமானது தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு நாளைக்கு இருபத்தாறு புள்ளி ஏழு கோடி வசூல் செஞ்சிருக்கு. அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த Petta படமானது ஒரு நாள் முடிவுல தமிழ்நாடு ஃபுல்லா இருபத்தி இரண்டு கோடி வசூல் செஞ்சிருக்கு. அதே போல சென்னையில மட்டும் முதல் நாள் வசூல் நிலவரத்தை பார்க்க போனோம்னா Viswasam படமானது எண்பத்தி எட்டு லட்சமும் Petta படமானது ஒன்னு புள்ளி பன்னிரெண்டு கோடியும் வசூல் செஞ்சிருக்கு. இந்த ரெண்டு படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது அப்படின்னு கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.